எலியா வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் சொல்வது எப்படி? இயேசுவிடம் இந்த கேள்வியை சீடர்கள் ஏன் கேட்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கேட்டார்கள்? மெசியா வருவதற்கு முன்பாக எலியா வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் சொல்வதை சீடர்கள் ஏன் கேட்க வேண்டும்? இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த வாசகம், இன்றைய நற்செய்தி இயேசுனுடைய உருமாற்றம் நடந்த அந்த நிகழ்வுக்கு தொடர்ச்சியாக வருகின்றது. இயேசு உயர்ந்த மலை மீது ஏறி உருமாற்றம் அடைந்தார். அவர் மலையை விட்டு கீழே இறங்கி வருகின்ற போது இந்த கேள்வியை கேட்கிறார்கள். அப்போது அப்படி என்றால் இந்த கேள்வியை கேட்பதற்கு இந்த மலையில் நடந்த அந்த உருமாற்ற நிகழ்வு மிக முக்கியமான காரணமாய் இருக்கிறது. அங்கே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்வார், நீங்கள் பார்த்த இந்த காட்சியை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கண்டிப்பாய் அவர்களிடம் கூறுகின்றார். நீங்கள் பார்த்த இந்த காட்சி யாரிடமும் கண்டிப்பாக கூறக்கூடாது.
ஒருவேளை சீடர்கள் இயேசு தான் மெசியாவாக இருப்பாரோ, இந்த காட்சிகளை எல்லாம் உருமாற்ற நிகழ்வுகளெல்லாம் பார்த்த பின்பு இயேசுதான் மெசியாவாக இருப்பார் என்று அவர் நம்பி இருக்கலாம். அப்ப இயேசுதான் மெசியா என்றால் இயேசுக்கு முன்பாக எலியா வந்திருக்க வேண்டுமே, இன்னும் எலியா வரவில்லையே. இந்த ஒரு எண்ணத்திலே, இந்த ஒரு சந்தேகத்திலே இயேசுவிடம் கேட்கிறார்கள், மெசியா வர வேண்டும் என்றால் எலியா வந்திருக்க வேண்டுமே, இன்னும் எலியா வரவில்லையே, எப்படி என்ற இந்த கேள்வி முன்வைக்கிறார்கள். இப்போ நாம் அடுத்ததாக சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், மறைநூல் அறிஞர்கள் எப்படி சொன்னார்கள் மெசியா வருவதற்கு முன்பாக எலியா வர வேண்டும் என்று எதை வைத்து சொன்னார்கள் மறைநூல் அறிஞர்கள்? பிரியமானவர்களே, அதற்கு மலாக்கி புத்தகத்தில் இறைவாக்கினர் இந்த செய்தியை சொல்லி இருக்கின்றார். மெசியா வருவதற்கு முன்பாக எலியா கண்டிப்பாக வர வேண்டும். மலாக்கி புத்தகம், இறைவாக்கினர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கின்றோம். இதோ பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன் என்று மலாக்கி புத்தகத்திலே இறைவாக்கு தரப்பட்டிருக்கிறது. மலாக்கி இறைவாக்கினர் இப்படியாக சொல்லி இருக்கின்றார். எனவே மெசியா வருவதற்கு முன்பாக எலியா வருவார், மக்களை ஆயத்தப்படுத்துவார், தீயவர்களை தண்டிப்பார், நல்லவர்களை ஆண்டவருடைய வருகைக்காக அவர் தயார் செய்வார் என்றெல்லாம் மலாக்கி இறைவாக்கின புத்தகத்தில் சொல்லப்பட்டிருப்பதனால் எலியா வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் சொல்லி வந்தார்கள். இதைத்தான் சீடர்கள் கேட்கிறார்கள். ஆண்டவர் வரும் முன், மெசியா வருவதற்கு முன் எலியா வந்திருக்க வேண்டுமே, இன்னும் வரவில்லையே, எப்படி? இதற்குத்தான் இயேசு இன்று பதில் கொடுக்கின்றார். என்ன சொல்லுகின்றார்? மறைநூல் அறிஞர்கள் சொன்னது உண்மைதான். மானிட மகன் வருவதற்கு முன்பாக, மெசியா வருவதற்கு முன்பாக எலியா வர வேண்டும் என்று சொல்வது உண்மைதான். ஆனால் எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், இதை மக்கள் தான் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்கின்றார். இயேசு சொல்வது, திருமுழுக்கு யோவான் தான் எலியாவினுடைய பணியை ஏற்று மெசியாவினுடைய வருகைக்காக மக்களை தயாரிக்க வந்திருக்கின்றார் என்று திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்லுகின்றார். எலியா வந்துவிட்டார் என்பது திருமுழுக்கு யோவான் வந்துவிட்டார் என்பதை இயேசு சுட்டி காட்டுகின்றார். எலியா எந்த பணியை செய்ய வேண்டுமோ அந்த பணியை திருமுழுக்கு யோவான் செய்து கொண்டிருக்கின்றார் என்று திருமுழுக்கு யோவானை பற்றி பேசுகின்றார்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி பகுதி இன்று நமக்கு தருகின்ற செய்தி என்ன? ஆண்டவருடைய வெளிப்பாடு பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவர் தன்னை பற்றி பல்வேறு மக்கள் வழியாக வெளிப்படுத்துகின்றார். எலியா வழியாக மெஸ்ஸியா வர வேண்டும் என்று வெளிப்படுத்தப்படும் என்று பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டு இருந்தாலும் புதிய ஏற்பாட்டில் அது திருமுழுக்கு யோவான் வழியாக வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆக ஆண்டவருடைய வெளிப்பாடு பல்வேறு மக்கள் வழியாக, பல்வேறு சூழல்கள் வழியாக வெளிப்படுத்தப்படுகின்றது. பிரியமானவரே, இன்று ஆண்டவருடைய வெளிப்பாடு, ஆண்டவருடைய செய்திகள், ஆண்டவருடைய காரியங்கள் நமக்கும் கூட பல்வேறு வழிகளிலே வெளிப்படுத்தப்படுகின்றன. பல்வேறு நிகழ்ச்சிகள் வழியாக வெளிப்படுத்தப்படுகின்றன. பல்வேறு மனிதர்கள் வழியாக வெளிப்படுத்தப்படுகின்றன. அவர்கள் திருமுழுக்கை அறியாமல், புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல் இருந்தது போல இன்றைக்கு நாம் கூட ஆண்டவருடைய வெளிப்பாடு, ஆண்டவருடைய உண்மைகள், ஆண்டவருடைய காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். எனவே இன்றைய வாசகம் எப்படி அந்த யூத மக்கள் திருமுழுக்கு யோவானை அறிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல் அவர் சொல்வதை கேட்டு மனமாறாமல் இருந்தார்களோ, அதுபோல இன்று நமக்கும் ஆண்டவருடைய வெளிப்பாடு ஒவ்வொரு நாளும் பலவிதமான மனிதர்கள் வழியாக கொடுக்கப்படுவதை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே நாம் இந்த நாளிலே ஆண்டவர் பல்வேறு வழிகளிலே நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் தன்னுடைய காரியங்களை பல்வேறு வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார் என்ற ஒரு மாபெரும் உண்மையை நாம் புரிந்து கொண்டு நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதையெல்லாம் யோசித்து ஆண்டவருடைய காரியங்களில் கவனத்தை செலுத்துவோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம்மை சுற்றி நிறைய பாவங்கள், நிறைய பொழுதுபோக்கு விஷயங்கள், ஆண்டவரை பற்றி நினைக்காமல், ஆண்டவரை பற்றி யோசிக்காமல், ஆண்டவருடைய வெளிப்பாடுகளை அறிந்து கொள்ளாமல் பல்வேறு பாவங்களை தேடி செல்லக்கூடிய சூழல் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் வல்லமை கேட்போம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடவும் உம்மை அறிந்து கொள்ளவும் நீர் வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாடுகளை நாங்கள் தெரிந்து கொள்ளவும் எங்களுக்கு உம்முடைய ஞானத்தை தாரும் என சொல்லி இந்த நாளிலே ஆண்டவரிடம் நாம் கேட்போம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தந்தையே, எங்களுடைய வாழ்க்கையில் நீர் வெளிப்படுத்துகின்ற வெளிப்பாடுகள், நீர் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற உண்மைகள், உம்மை பற்றி பல்வேறு விதங்களிலே வருகின்ற நல்ல நற்செய்திகள், அவற்றை ஏற்றுக்கொண்டு உம்மை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடிய வல்லமையை எங்களுக்கு தாரும். இந்த நாளில் இந்த இறை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, இந்த இறை சிந்தனையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதியும். நல்ல உடல் உள்ள சுகம் தாரும். இன்று அவர் செய்கின்ற வேலைகளை ஆசீர்வதியும். இன்று இந்த வாரத்தினுடைய இறுதி நாளான இந்த நாளில் இந்த வாரம் முழுமையாய் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து உம்முடைய நன்மைகளால் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய கருணையும் என்றும் எங்களோடு இருக்கும்படியாய் வேண்டுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமையுள்ள நாமத்தினால் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமீன். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று சனிக்கிழமை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த வாரம் முழுமையாய் நம்மோடு இருந்தது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து ஆண்டவருடைய ஆசீர் உங்களோடு இருக்க உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாய் அமையட்டும். நன்றி.